தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் மற்றும் துணை முதல்வர் அமைச்சர் உதயநிதி அவர்கள் மற்றும் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மூவர் கவனத்திற்கும் இப்பதிவு சமர்ப்பணம் மற்றும் சைல்டு நலவாரியம் கவனத்திற்கும் இக்காணொளி கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கும் இந்த இரு பெண் பிள்ளைகளை கக்கூஸ் கழுவ வைத்திருக்கிறார்கள் ஸ்கூலில். அந்த ஸ்கூல் தலைமை ஆசிரியை இளமதி ஈஸ்வரி மற்றும் சயின்ஸ் டீச்சர் உடந்தை 15 மாணவிகள் படிக்கும் வகுப்பில் இந்த இரு பிள்ளைகளை மட்டும் டெய்லி இவ்வாறு செய்ய சொல்கிறார். காரணம் இந்த இரு பெண் பிள்ளைகள் தான் அந்த வகுப்பில் தாழ்ந்த ஜாதி பெண் பிள்ளைகள். பெரியார் மண் என்று பெருமை பேசுகிறோம், இன்னும் சாதி ஒழித்தபாடு இல்லை. மேலும் இந்த இரு குழந்தைகளை படிக்கத்தான் பள்ளிக்கு அனுப்புகிறார்கள் தாய்மார்கள். இப்படி பண்ண வைக்கலாமா? கண்டிக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும். சம்பந்தப்பட்ட இரு ஆசிரியைகள் மேல் நடவடிக்கை எடுத்து பணி நீக்கம் செய்ய வேண்டும். இந்த பிள்ளைகள் ஊர் கருங்காலி வலசு.
ஸ்கூலில் படிக்கிறீங்க?
குமாரபாளையம்.
கவர்மெண்ட் ஸ்கூலா?
ஆமாம்.
உங்கள் ஹெச்எம்எஸ் பேர்?
இளமதி ஈஸ்வரி.
இளமதி ஈஸ்வரி. எத்தனாவது ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
சிக்ஸ்த்து.
உங்கள் கிளாஸில் எத்தனை பேர்?
15 பேர்.
அங்கே ஸ்கூல் பாத்ரூம்லாம் யார் க்ளீன் பண்ணுறது?
நாங்கள் ரெண்டு பேர்.
நீங்கள் ரெண்டு பேர் தான் பண்ணுவீங்க.
ம்.
யார் உங்களை பண்ண சொல்கிறது?
எங்கள் ஹெச்எம்எஸ்.
வேறு?
Six science miss.
15 பேரில் உங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் கூப்பிடுவாங்களா?
ஆமாம்.
ஏன் அப்படி?
தெரில.
தெரியல. உங்கள் ஊர் பேர் என்ன?
கருங்காலி.
கருங்காலி வலசு. ம். சரி, நீங்கள் கழுவ மாட்டேன்னு சொல்ல வேண்டியது தானே?
சொன்னா எங்களை
எங்க ரெண்டு பேர்த்த வேற திட்டுவாங்க. சொன்னாலும் திட்டுவாங்க.
ஏற்கனவே எங்கள் மேலே சரியான காண்டில் இருப்பாங்க. எங்கள் சயின்ஸ் மிஸ் அதை விட, எங்கள் ஹெச்எம் மிஸ் அதை விட. எங்கள் ரெண்டு இடத்தையும் ஏதோன்னு பாத்ரூம்னு எகுத்து பேசணுன்னே குச்சி எடுத்து வலுப்ப ஆரம்பிச்சிடணும்.
ஆ. சரி சரி சரி, உங்கள் வீட்டில் சொல்ல வேண்டியது தானே?
வீட்டில் சொல்றதுக்கு ஒரு மாதிரியே இருக்குங்க.
ம். உங்கள் ஹெச்எம்எஸ் பேர் என்ன?
இளமதி ஈஸ்வரி.
எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
குமாரபாளையம்.
Government school.
ஆமாம்.
சரி.